அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை, நாம் செய்கின்ற விடாமுயற்சி அப்படிங்கிறது எப்பயுமே நமக்கு வெற்றி தரும் அப்படின்னு வந்து உறுதிப்படுத்துகிறது. இது வந்து நம்ம இப்போ சமீபத்தில் பார்த்த ஜாதகம். இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா திருமணம் முடிஞ்சு தோராயமாக ஒரு பதினைந்து ஆண்டு காலங்கள் கழித்து ஒரு குழந்தை பாக்கியத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க வந்து வேறு ஒரு விஷயத்துக்காக ஜாதகம் பார்த்தாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களோட திருமண தேதி, குழந்தைகள் பிறந்த தேதி வாங்கும் பொழுது நம்ம வந்து ஏன் குழந்தை பிறக்க காலதாமதமாச்சு அப்படின்னு நம்மளுக்கு நம்மளே ஒரு ஆய்வு பண்ணிக்கிட்ட ஒரு ஜாதகம் மற்றவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? அப்போனா குழந்தை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு இயற்கையாகவே காலதாமதம் ஆகிடுது. சரிங்களா? அப்போனா காலதாமதம் ஆனாலும் விடாமுயற்சியோடு நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுக்கு இயற்கையாகவே குழந்தை கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம வந்து புரிய முடியும். அது இந்த அட்சலக்கணம் அப்படிங்கிறது எப்படி உணர்த்துதுங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இந்த நபர் பார்த்தீங்கன்னா ஆண் பையன். இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது சிம்மம். சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது அட்ச லக்னமானது பார்த்தீங்கன்னா தனுசு அட்ச லக்னத்தில் பூராடம் நாலு போகுது. இவருக்கு திருமணம் அப்படின்னு முடிக்கும் பொழுது ஏஎல்பி வந்து விசாகம் இரண்டு போச்சு. அதாவது எதிர்பாராத திடீர் திருமணமாக திருமணம் வந்து நடந்தது. சரிங்களா? விசாகம் இரண்டு முடிஞ்சு விசாகம் மூன்று, விசாகம் நான்கு அப்படிங்கிறது எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலுக்கான காலம் அப்படிங்கிறனால இந்த காலத்தில் வந்து யாருக்கும் கையில் குழந்தை கிடைக்காது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால உங்களுக்கு இந்த விசாகம் ரெண்டில் கல்யாணம், விசாகம் மூணில் குழந்தை கிடையாது. அதை நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. அடுத்த லக்னம் அப்படி நகழுது. முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது விசாகம் நாலு போகிறப்பையும் எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறனால குழந்தைய பற்றி பெரிய அளவில் கேர் பண்ண தேவையில்ல. அடுத்த அனுசம் ஒன்று அப்படிங்க இயங்கும் பொழுது இந்த அட்சலக்கணத்திற்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் மூன்று நான்கு ஆதிபத்தியம் பெற்ற சனியாகி இந்த சனி பகவான் மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திற்கு, வீரிய ஸ்தானத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சனியும் ராகுவும் இணைந்து இருப்பதனாலையும் இவருக்கு மதுபான பழக்கம் இருந்த காரணத்தினாலையும் ஆண் உறுப்பு விரைப்புத்தன்மை, விந்து நீந்தி போகிற தன்மை, இப்படிப்பட்ட விஷயங்களை இவருக்கு வந்து தடுமாற்றம் இருந்திருக்கு. அது போக இந்த மூன்றாம் இடத்திற்கு அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லுகின்ற நம்முடைய சூரிய பகவான் இந்த மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனாலையும் இந்த மூன்றுக்கு பத்தாம் அதிபதியாகவும் இருக்கிற சுக்கிரனை இணைந்து இருக்கிறனாலையும் இவங்களுக்கு வந்து ஆண் உறுப்பில் இருக்கிற விந்துகள் வந்து நீந்தி போவதில் வந்து கர்ப்பப்பை அடைவதில் ஒரு தடுமாற்றங்கள் இருந்திருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இதற்கு அடுத்து அனுசம் ஒன்று ரெண்டு மூணு முடிஞ்சு நாலு முடிஞ்சிட்டு அடுத்து கேட்டை இயங்கும் பொழுது புதன் பகவான் வந்து எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னம்னா இந்த அட்சலக்கணத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். ஏழு எட்டு ஒன்பது. அப்போனா எட்டு அப்படிங்கிறது தடைகள் தாமதத்திற்குரியவர். அப்போனா ஒரு ஒன்பது அப்படிங்கிற பாக்கியம் தந்தை ஸ்தானம் அப்படின்னு இவர் அடைவதை தடுக்கிறார். சரிங்களா? இதை வந்து நம்ம ஒரு பாயிண்டாக புரிஞ்சுக்கிறோம். அப்போனா இவருக்கு வந்து விந்து நீந்தி போய் கர்ப்பப்பை அடைவதில் ஒரு பிரச்சனை இருக்குது. மதுபானம் மறந்துற பழக்கத்துக்கு ஒரு ஆட்பட்டவர் அப்படின்னால அது சார்ந்த ஒரு குறைகள் வந்து அவருக்கு இருந்திருக்கு. இந்த அட்சலக்கணம் இயங்கும் பொழுது ஐந்தாம் அதிபதி அப்படின்னா நம்மளுடைய குரு பகவான், இரண்டு ஐந்து ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான். பத்தாம் அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அப்படி பார்த்தா சூரியனுக்கு குரு வந்து பன்னிரெண்டாக இருக்கிறார். அது சூரியனுக்கு குரு வந்து இரண்டாக இருக்கிறார், குருவுக்கு சூரியன் பன்னெண்டாக வர்றார். சரிங்களா? அப்போனா ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த அட்சலக்கணம் போகிறப்ப நம்ம வந்து உணர முடியுது. இப்படி இருக்கிறப்ப காலங்கள் கடந்து வந்துக்கிட்டே இருக்குது. விசாகம் ரெண்டில் கல்யாணம், விசாகம் மூணு, விசாகம் நாலு அப்படின்னு தொடர்ந்து இந்த நட்சத்திரங்களெல்லாம் ட்ராவல் ஆகி திரும்ப தனுசு அட்சலக்கணம் அப்படின்னு வரும்பொழுது மூல நட்சத்திரம் இயங்கும் பொழுது, சரிங்களா, இவங்களுக்கு வந்து மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதம் இயங்கும் பொழுது, அதான் டி நைன் அப்படிங்கிற நவாம்ச புள்ளி எங்கே போகும்? கேதுவோட நட்சத்திரம் இங்கே ஆரம்பிக்கும். மூலம் ஒன்று, மூலம் ரெண்டு, மூலம் மூணு, மூலம் நாலு இங்கே போகிறப்ப உங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்படின்னா மூலம் மூன்று போகிறப்ப நவாம்ச புள்ளி நிகழ்காலத்தை தொட்டு செல்லும் அப்படிங்கிறனாலையும் இந்த அட்சலக்கணத்திற்கு அந்த நேரத்தில் கரு உண்டாக்கி டி நைன் எட்டு போகிறப்ப இவங்களுக்கு வந்து கையில் வந்து ஒரு பிள்ளை கிடச்சிருக்கு. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு முனியசாமி கோயிலில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து மதுரைக்கு பக்கத்தில் பாண்டி முனீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை வந்து குழந்தை பிறந்தது அப்படின்னா உங்களுடைய பேர் திருநாமம் சூட்டுறேன் அப்படின்னு ஒரு கைங்கரியம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் அந்த வழிபாடு நேர்த்தி கடன் போட்டதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு குழந்தை உண்டாச்சு அப்படிங்கிறத வந்து இவங்க சொன்னாங்க. ஏன் அந்த இடத்துல முனியசாமிங்கிற ஒரு தெய்வம் வருது அப்படின்னோம்னா, நம்முடைய ஆசிரியர் உயர்திரு புகழமூர்த்தியை அட்சலக்கண பத்ததி பாகம் ஒன்று அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்திற்கான காரகத்துவம் அப்படின்னு அவர் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வெளியிட்டதில் கேது பகவான் பற்றின காரகத்துவத்தில் கேதுவுக்கு முனியசாமி, முனீஸ்வரன் அப்படிங்கிற திருநாமங்கள் உள்ள தெய்வங்கள் வழிபாடுதல் நன்மை அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருப்பாங்க. அதாவது கேதுவோட வழிபாடு, கேது காரகத்துவம் அப்படிங்கிறப்ப வந்து சித்திரகுப்த சித்திரகுப்தர் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா நிறையா கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அந்த முனியசாமிங்கிற பேர் வரும். அப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, மதுரையில் இருக்கிற பாண்டி முனீஸ்வரர் கேட்டுக்கோங்க, முனீஸ்வரர், சரிங்களா. அப்புறம் அந்த தெய்வத்துக்கு வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. எப்போ வைக்கிறாங்க? மூலம் இரண்டு போகிறப்ப வச்சுருந்துருக்கலாம், சரிங்களா. ஏன்னா அன்னையா வந்து லீனன் வந்து ஆறில் போகும், சரிங்களா. மூலம் மூன்று போகிறப்ப உங்களுக்கு கரு உண்டாயிட்டது.
மூலம் நாலு போகிறப்ப கையில் பிள்ளை கிடச்சிட்டது. சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப இரண்டாவது பிள்ளை பூராடம் இரண்டு போகிறப்ப கிடச்சிருக்கு. டிஎன் வந்து சுக்கிரன் நட்சத்திரம் எங்கேருந்து போகும் அப்படின்னால டிஎன் பத்தை தொட்டு செல்லும். அந்த நேரத்தில் உங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்கு. அப்படின்னா உங்களுக்கு வந்து இரண்டு குழந்தைகள் இப்போ இருக்குது இல்லைங்கள. ஆனால் திருமணம் முடிஞ்சது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு, முதல் குழந்தை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாவது குழந்தையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் லிங்க் ஆகிட்டே வருது. ஜோடம் பார்த்த நாள் செப்டம்பர் தான். சரிங்களா? நேற்று தான் பார்த்தோம், கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. என்ன எல்லாமே செப்டம்பர் அவருக்கு ஜாதகத்தில் வருது அப்படின்னு. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு சிலர் திருமணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சு குழந்தை கிடைக்கல அப்படின்னு ரொம்ப பதறாங்க. இவங்களுக்கு பாருங்கள் பதினைந்து வருடம் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கல்யாணம், ரெண்டாயிரத்தி இருபதுல கையில் பிள்ளை கிடச்சிருக்கு. அப்படின்னா பதினைந்து வருடமும் குழந்தைக்காக இவங்க போராடி இருக்கிறாங்க அப்படிங்கிறதும், மதுபானம் மருந்துற பழக்கம் இவருக்கு இருந்த காரணத்தினால உடல் உறுப்புகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிய முடியும். இந்த அட்சலக்கணம் போகிறப்ப மூன்றாம் ஆதிபத்தியம் பெற்ற சனிபகவான் மூணுக்கு எட்டில் இருந்தனாலையும் ராகுவோட இணைந்து இருந்தனாலையும் உங்களுக்கு வந்து அந்த ஆணுறுப்பில் வந்து விரைப்புத்தன்மை, விந்து வீரியப்புறத்தன்மையில் ஒரு பிரச்சனை இருந்ததுங்கிறத நாம் உணர்ந்து கொண்டோம். இதை வந்து அவங்களுக்கு சொல்லலை, உங்களுக்கு இந்தந்த காரணத்தினால தான் உங்களுக்கு இப்படி டீஃபால்ட் ஆச்சுன்னு நம்ம சொல்லலை. நம்மளோட ஆய்வாக எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி பார்த்துக்கிட்டோம். சரிங்களா? அப்படின்னா இப்படி நல்ல அற்புதமான ஜோட முறை. சரிங்களா? ஏன் தனுசு லட்சணம் போகிறப்ப உங்களுக்கு குழந்தை கிடைச்சது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து விருச்சிக அட்சலக்கணம் போகிறப்ப மூன்றாம் அதிபதி சனி பகவான் மூணுக்கு எட்டில் இருக்காரு. ஆனால் தனுசு அட்சலக்கணம் போகிறப்ப மூன்றாம் அதிபதி அதே சனி பகவான் தான் மூணுக்கு ஏழாம் இடத்துல ராகுவோட இணைந்து இருக்கிறனால இந்த நேரத்தில் வந்து நல்ல வீரியத்தன்மையை வந்து சனி பகவான் அள்ளி கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறது வந்து நம்ம உணர முடியுது. இருந்தாலும் இந்த அட்சலக்கணத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் ஆறாம் இடத்துல விட்டுருக்கனால குழந்தை சார்ந்த ஒரு மன பயம் இருந்திருக்கும். சரிங்களா? இருந்தாலும் இவங்க நல்லா வந்திருக்கிறாங்க. ஐந்தாம் அதிபதி செவ்வாய், பத்தாம் அதிபதி புதன். இந்த செவ்வாயிலிருந்து புதன் வந்து ஒன்று பதினொன்னா இருக்காங்க. அப்படின்னா குழந்தை உண்டு. சரிங்களா? அதனால் குழந்தை கிடைச்சிருக்கு. அப்படின்னா விடாமுறு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு நம்மளோட ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயா சொல்லுவாங்க. அதை இன்னைக்கு விதைச்சிக்கிட்டே இருங்க, பின்னாடி முளைச்சி பலன் தரும்பாங்களா, அது போல் இவங்களோட விடாமுயற்சி வந்து வெற்றி கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியுது. நிறையா மருந்து மாத்திரை வைத்தியங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருந்தால் அந்த பதினஞ்சு வருஷங்கள் தான் கிடச்சிருக்குது. அவங்க வழிபட்ட தெய்வம் முனியசாமி. ஏன் இந்த பாயிண்டை சொல்கிறோம்? அவருக்கு அட்சய லக்ன நட்சத்திர புள்ளியாக கேது பகவான் போகும் பொழுது இந்த செயல் நடந்திருக்கு. அதாவது மூல நட்சத்திரம் இயங்கும் பொழுது கேது பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு முயற்சி ஸ்தானத்தில். அப்படி இருக்கனாலையும் இவங்க தன்னை அறியாமல் முனீஸ்வரர் அப்படிங்கிற சுவாமிக்கு வந்து ஒரு நேர்த்தி கடன் போட்டதுனாலையும் அவங்களுக்கு வந்து அந்த தன்மை கிடச்சிருக்கு. சரிங்களா? இவங்களுடைய நேற்றைய கேள்வி என்னென்னா, என்னுடைய பையனுக்கு மொட்டை போட போகிறோம், அதுக்கு ஒரு நாள் குறித்து கொடுங்கன்னு சொல்லி ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அந்நேரம் உங்களுடைய ஈவெண்ட் வாங்கி பார்த்துருந்தோம். சரிங்களா? இப்போ இவருக்கு வந்து பூராடம் ரெண்டு பூராடம் நாலு தற்சமயம் இயங்கிட்டு இருக்குது இந்த ஜாதகம் இருக்குது. அப்படின்னா அதீதமான விரயங்கள் போகக்கூடிய காலம். சரிங்களா? டிஎன்என் வந்து இங்கே பன்னெண்டு போகும். சுக்கிரன் நட்சத்திரங்கனால பூராடம் ஒன்று, பூராடம் ரெண்டு, பூராடம் மூணு, பூராடம் நாலு.
நீனன் பன்னெண்டை தொட்டு போகும் அப்படின்னால அதீத விரயங்கள் செய்யக்கூடிய காலங்களாக இருக்கனாலையும் கோச்சார சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறனாலையும் சரிங்களா, தெய்வீக வழிமா வழிபாடு முறைகள் அப்படிங்கிற இஷ்ட தெய்வ வழிபாடு சார்ந்த விஷயங்கள் பத்துங்கிற அழுத்தத்தை ஜாதகத்துக்கு தற்சமயம் கொடுக்குது. இதே இது இந்த புரட்டாசியை தாண்டி ஐப்பசிக்கு சூரியன் வருகின்ற காலத்தில் ஒன்பதுங்கிற இஷ்ட தெய்வ வழிபாடு தனுசு அட்சலக்கணத்திற்கு ஒன்பதுங்கிற இஷ்ட தெய்வ வழிபாடு பதினொன்றுங்கிற இடத்துல வரும் பொழுது அதீத சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படின்னால இந்த புரட்டாசி மாதத்தை தாண்டின பருவ ஐப்பசியில் நீங்கள் வந்து அந்த பையனுக்கு மொட்டை போடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான இருக்க அந்த முனிசுவாமிக்கு வந்து மொட்டை போட போகிறாங்க. சரிங்களா? இப்படி அவங்க கேட்டாங்க, ஜாதக ரீதியாகவும் நம்ம பாயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதீதமான விரைய செலவுகள் போகக்கூடிய காலமாக ஜாதகம் போய்கிட்டு இருக்கு. அதனால் கோயில் கைங்கரிய விஷயத்தை செய்யுங்கன்னு சொன்னோம். இப்படி அற்புதமான ஜோட முறை. ஏன் அவங்க ஒரு கோயிலை போய் சாமி கும்பிட்டாங்க, ஏன் அந்த சாமியை போய் கும்பிடணும் அப்படின்னு இந்த அட்சலக்கணம் பற்றிய ஜோட முறையில் நம்ம தெளிவாக புரிய முடியும். சரிங்களா? இப்படி அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்ல அனைத்து குருமார்களுக்கும் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.